ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் MALA SHAN DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய ஃப்ரீ டிப்ஸ் போட்டிருக்கேன். நிறைய வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, ஆன்மீக தகவல் எல்லாமே போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். டெஃபினட்டாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமாக வந்து ஒரு ஸ்டோன் பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. Pyrite stone. என்ன இந்த பைரைட் ஸ்டோனில் விசேஷம்? இது பாருங்கள், இது வந்து இம்போர்ட்டட் பைரைட் ஸ்டோனு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இது வந்து கோல்டுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஜொலிக்கும் அது. இங்கே பார்த்துக்கோங்க. இது வந்து வெயிட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். வெயிட்டு ஜாஸ்தி இது. இந்த பைரைட் ஸ்டோனோட விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பைரைட் ஸ்டோனை வந்து நம்ம வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி மூடிட்டு நீங்கள் என்ன வந்து வேண்டிக்கிறீங்களோ அது வந்து நடக்கும். நான் வந்து இந்த பைரைட் ஸ்டோனை வந்து இதே தான் நான் வந்து மந்திர ஜபம், ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல்ஸு நம்பர்ஸு இதெல்லாம் போட்டு ஹீலிங் போட்டு forty eight days, ninety days இந்த மாதிரி சிலதெல்லாம் வந்து என்கிட்ட ஒன் not eight டேஸ்க்கு மேலே கூட இருக்குது சில ஸ்டோன்ஸ் எல்லாம். ஏன்னா ஸ்டோன்லாம் மொத்தமாக வைக்கிறதுனால பூஜையில் நிறையா நாள் இருக்கும். அதுக்கு வந்து முக்கியமாக ஸ்டோனுக்கு என்ன தெரியுமா பவர்? ஈர்த்துக்கும் அப்படியே. இப்போ என்னத்தை ஈர்த்துக்கும்? நம்ம என்ன சொல்கிறோமோ அதை ஈர்த்துக்கும். அதனால தான் ஸ்டோனை பக்கத்தில் வச்சுட்டு கெட்ட வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது, நெகட்டிவ்ஸ் பேசக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து ஸ்டோனை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரிஞ்சுட்டு எதாக இருந்தாலும் மூட நம்பிக்கை வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டோனை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது இதில் சின்னது வரும், பெருசு வரும், எல்லாம் வரும். இப்போ நான் போட்டுருக்கிற பிரேஸ்லெட்டில் வந்து பைரைட் ஸ்டோன் இருக்குது ஆக்சுவலாக. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த பைரைட் ஸ்டோனை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு எனக்கு வந்து நான் இந்த மாதிரி இவ்வளோ பணம் வேணும், இந்த மாதிரி தடை இருக்குது, உங்களுக்கு என்ன பணப்பிரச்சனை இருக்கோ அதை வந்து அந்த பைரைட் ஸ்டோன் கிட்டக்க நீங்கள் வந்து சொல்லணும். கையில் வச்சுட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் திருப்பி அதை வச்சுட்டு போயிடுங்க. இப்போ வந்து ஒரு ஆள் யூஸ் பண்ண ஸ்டோனை இன்னொரு ஆள் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களோட எனர்ஜியும் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, என்னோட எனர்ஜியும் அந்த பைரைட் ஸ்டோனில் இருக்கிற எனர்ஜியும் மெர்ஜ் ஆகும். மெர்ஜ் ஆகும் பொழுது தான் அது வந்து நம்ம சொல்கிறத அது கேட்டுக்கிறது, இழுத்துக்கிறது. இது இழுத்துட்டு என்ன பண்ணுனாக்கா நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி, ஒரு DIVINE எனர்ஜியை க்ரியேட் பண்ணி நமக்கு வந்து மணி மேனிஃபெஸ்டேஷனுக்கு உதவி பண்ணுறது. அதாவது பணத்தை ஈர்க்கிறதுக்கு, பணத்தை உருவாக்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு வழியை காமிக்கிறது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இது பண்ணும். ஓகேங்களா? இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா மணியை வந்து ஹீல் பண்ணணும். ஹீல்னாக்கா அதை வந்து இழுக்கணும், அதை வந்து வரவழைக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நான் நமக்கு வந்து சில பணத்துக்கான கோரிக்கைகள் சிலது இருக்கும். அதாவது சில பேருக்கு கடன் இருக்கும், கடன் அடையணும்போம், இவ்வளோ கடன் இருக்குது எனக்கு இந்த கடன் அடையணும், இவ்வளோ பணம் வேணும் எனக்கு இந்த இந்த இதை வாங்கிறதுக்கு, இல்லை இந்த இதை திருமணத்தை பண்ணுறதுக்கு, என் பொண்ணு திருமணத்தை பண்ணுறதுக்கு இவ்வளோ பணம் வேணும். அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருங்க. இப்படி எழுதிட்டு இந்த பேப்பரை வந்து நல்லா இப்படி ஒரு மடிச்சிடுங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த பைரைட் ஸ்டோனை இது மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கைகளை வந்து இப்படி சொல்லலாம். இப்படி வச்சுட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு சொல்லலாம், இப்படி வச்சுட்டு சொல்லலாம், எப்படி வேணாலும். பட் இந்த ரெண்டு இதுவும் வந்து மூடி இருக்கணும். இப்படி நீங்கள் வந்து இதில் சொல்லும் பொழுது என்ன ஆகுறதுனாக்க பைரைட் ஸ்டோனில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி, DIVINE எனர்ஜி எல்லாம் உங்களுக்கு வந்து இதோட வந்து போகிறது. அந்த இதுக்குள்ளே போய் நம்ம கோரிக்கைகளுக்கு போய் அதை வந்து டிவைனிட்டி கிட்ட எடுத்துக்கிட்டு போய் சொல்லும் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரொசீஜர். ஓகேங்களா? இது வந்து இந்த ஸ்டோன் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இதில் ஆல்ரெடி வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். இதை நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் இதை சொல்ல வேண்டியது மட்டும்தான். உங்களோட கோரிக்கையை எழுதிட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷனாக எழுதிக்கோங்க. I am a மணி மேக்னெட்னு எழுதிக்கோங்க. என்னால் பணம் நிறைய சம்பாதிக்க முடியும், என்கிட்ட நிறையா பணம் இருக்குது, இந்த மாதிரி கூட எழுதலாம் நீங்கள். ஓகேங்களா? இதை வந்து இப்படி கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் கையில் வச்சுட்டு சொன்னாலே போதும். டெய்லி ஒரு தடவை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு மணி பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கம்பல்சரி கிடைக்கும். அது யாராக இருந்தாலும் சரி. நீங்கள் நினச்சிக்கலாம் எனக்கு இந்த வயசில் ஆகுமா அந்த வயசில் ஆகுமா, டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசி நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து வாய்ஸ் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இந்த ஸ்டோனை நீங்கள் வாங்கிக்கலாம். இதோடைய விலை வந்து இந்த இந்த சைஸுனாக்கா உங்களுக்கு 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 வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. இன்னும் கொஞ்சம் இதில் வந்து இவ்வளோ தான் சைஸ் இருக்கும் சில ஸ்டோன்ஸு, அந்த சைஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். ஓகேங்களா? சின்ன ஸ்டோன்னாக்கா தௌசண்ட் ருபீஸ் வரும். இவ்வளோ பெரிய ஸ்டோன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது கூட வந்து இம்போர்ட்டட் ஸ்டோன். இது பாருங்கள், பியூர், அது கலப்படமே கிடையாது. நான் இப்போ கொடுக்குற ஸ்டோன் எதுலேயுமே வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது. எல்லாமே நல்ல இம்போர்ட்டட் ஸ்டோன்ஸ் தான். பார்த்துக்கலாம் நீங்கள். நல்ல இது வந்து தகதகக்கும் இது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.